இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஆபீஸ் விட பத்து நிமிஷம் இருக்கும். அக்கவுண்ட் செக்ஷன் பாலாமணி கூப்பிட்டாள். காயத்ரி, ரகோத்தமன் வந்திருக்கார். ரகுவா? எதற்கு? இன்னும் நிச்சயதார்த்தத்திற்கு நாலே நாள் இருக்கும் நிலையில் ஏதும் தகராறு செய்வானா? உடல் ஒரு முறை நடுங்கியது. எழுந்து வெளியே வந்தாள். வெளியில் உள்ள பெஞ்சில் ரகோத்தமன் உட்கார்ந்திருந்தது தூரத்திலிருந்தே தெரிந்தது. பளிங்கி மாதிரி ஒரு முகம். அவன் பெண் பார்க்க வரும்போது அந்த முகம்தான் மனதில் படர்ந்தது. ஆனால் அவன் மனசு அவ்வளவு பளிங்கில்லை என கல்யாணமான நாலாம் நாளே புரிந்து போனது. ஹரிணி பிறந்த பிறகு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சச்சரவு முளைத்தது. சின்ன விஷயத்திற்கும் அவன் ஷர்ட்டில் பட்டன் பீந்து போனதற்கும், என்னடி பண்ற, ஷர்ட்ல பட்டன் பிஞ்சிருக்கு பாத்தியா இல்லையா என்று அவன் குரலை ஓங்கின விதம் இவளையும் ஓங்க வைத்தது. ஏன் ஒரு நாள் தச்சு போட்டுக்கிட்டாதான் என்ன, குறைஞ்சா போயிடுவீங்க? ஆமா, குறைஞ்சு தாண்டி போயிடுவேன் என்று கத்திக்கொண்டே சட்டையை தூக்கி எறிந்தான். ஹரிணியை தினமும் கிரஷில் விட வேண்டும். விடும்போது கழுத்தை கட்டிக்கொண்டு அம்மா என்று அழுவாள். அந்த கணமே நம் வேலையை விட்டுவிடலாமா என்று தோன்றும். ஆனால் ரகோத்தமன் அதற்கு சம்மதிக்க மாட்டான். உயிரே போனாலும் அவனுக்கு முதல் தேதியானால் சம்பளம் வந்தாக வேண்டும். ஆனால் ரகோத்தமனிடம் சில நல்ல விஷயங்களும் இருந்தன. பெண் குழந்தை என்றவுடனே முகம் தூக்கும் மனிதர்களுக்கிடையே பெண் சிசு வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளும் மனது இருந்தது. ஹரிணி பிறந்ததும் ஒரு மாதம் லீவு போட்டு ஊருக்கு வந்தான். வாரி வாரி விளையாட்டு பொருட்களை வாங்கி வந்தான். ஹரிணியும் அவனிடம் ஒட்டி கொண்டதில் ஆச்சரியமில்லை. அந்த ஒட்டுதலினால்தான் அவனிடமிருந்து பிரிந்தபோது பாதிப்பு இருந்தது. ரகோத்தமனிடமிருந்து ஒரு வருடம் பிரிந்திருந்தால்தான் விவாகரத்து கிடைக்கும் என்றவுடன் காயத்ரி தனது அம்மா வீட்டிற்கு வந்தாள். தாம்பரத்திலிருந்து தினமும் சென்னைக்கு போனாள். மவுண்ட் ரோட்டில் பேங்க் இருந்தது. வேலை முடிந்து வீடு வர ஏழரை எட்டு மணி ஆகிவிடும். ஹரிணி சாப்பிடவே இல்லை காயத்ரி. உற்சாகமற்று மூலையில் ஒண்டியிருப்பாள். காயத்ரி பக்கத்தில் போய் தலையில் கை வைத்ததும் சுருண்டு கொள்வாள். ஏண்டா சாப்பிடல? அப்பா வேணும்மா. அப்பா வருவார்மா, சாப்பிடு. நீ பொய் சொல்ற, நீ இனிமே அப்பா கிட்ட என்னை கூட்டிகிட்டே போக மாட்ட, நீங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சிட்டீங்க என்று சொல்லி குழந்தை அழுவாள். அதுக்காக சாப்பிடாமலே இருக்க போறியா என்று கேட்டாள் காயத்ரி. பசிக்கலம்மா என்று அழுதாள் ஹரிணி. ஹரிணியை தூங்க வைத்த பின் காயத்ரியின் அப்பா அறைக்குள் வந்தார். காயத்ரி, சொல்றேன்னு தப்பா நினைக்காத, ஹரிணி அவங்க அப்பாவை தேடுறாம்மா. தெரியுதுப்பா, அவளை அவரு ரொம்ப நல்லா வச்சிருந்தாருப்பா என்றாள் காயத்ரி. அவளுக்காகவாது நீ உன் முடிவை மாத்திருக்கலாம் இல்லையா என்றார் அப்பா. தினமும் சண்டை சச்சரவு கோபம் இப்படி ஒரு சூழல்ல அவ வாழ்றதை விட சாப்பிடாம வாழ்றது ரொம்ப நல்லதுப்பா. ஹம், உன் இஷ்டம்மா என்றார் அப்பா.
அப்பாவுக்கு தெரியும். நடுராத்திரியில் வீட்டை விட்டு கோபத்தில் காயத்ரியை ரகோத்தமன் வெளியில் தள்ளினான். பெரியவர்கள் பேசியும் அவன் மசியவில்லை. காயத்ரியை மன்னிப்பு கேட்கச் சொன்னான். காயத்ரி பிடிவாதமாய் மறுத்து லாயர் நோட்டீஸ் அனுப்பினாள். அதன் பிறகு பதிலுக்கு அவன் நோட்டீஸ் அனுப்பிட கோர்ட் வாசலில் பிரிந்தார்கள். அதற்கு பிறகு அவனை பார்க்கவே இல்லை. அவனை பார்க்கும் சந்தர்ப்பத்தை மீண்டும் தந்துவிடாதே கடவுளே என்று தினமும் வேண்டிக் கொண்டாள். ஹரிணிக்கு மட்டும் தகப்பனின் நினைவு அழுத்தியது துல்லியமாக தெரிந்தது. அம்மா, ப்ராக்ரஸ் கார்டில் எல்லாரும் அப்பா சைன் தாம்மா வாங்கிட்டு வராங்க. நீ மட்டும் ஏன் எப்போ பார்த்தாலும் அம்மா சைனே வாங்கிட்டு வரேன்னு எல்லாரும் கேட்குறாங்கம்மா என்றாள் ஹரிணி. காயத்ரி, நீ ஏதாவது செய்யணும்மா. உனக்கும் எங்கள் காலத்துக்கு அப்புறம் ஒரு துணை வேணும் இல்லையா? கடைசி காலத்தில் ஒரு தலைவலினா தைலம் வாங்கவாவது ஆள் வேணும். எல்லாத்துக்கும் மேலே ஹரிணிக்கு ஒரு நல்ல தகப்பன் வேணும்மா என்றார் அப்பா. என்னப்பா சொல்றீங்க? ஆமாம்மா, நான் மேட்ரிமோனியில் கொடுக்கட்டுமா? உங்க இஷ்டம்ப்பா. அப்பா மேட்ரிமோனிக்கு எழுதி போட்டார். பதிலுக்கு ஏழு வரன்கள் வந்தன. எனக்கு இரண்டு குழந்தைகள், வயது நாற்பத்தி ஒன்று, ஜிஹெச்சில் ஃபார்மசிஸ்ட் வேலை என்று வந்த அந்த ஜாதகம் அப்பாவை கவர்ந்தது. என்னம்மா சொல்ற? அப்பா, ரொம்ப குழப்பமா இருக்குப்பா. முடிவெடுத்ததுக்கு அப்புறம் குழம்பக்கூடாது காயத்ரி. உங்க இஷ்டம்ப்பா. போட்டோவை பார்க்கவில்லை. யாராக இருந்தால் என்ன, ஹரிணிக்கு ஒரு அப்பா வேண்டும், அவ்வளவுதான் என்றாள் காயத்ரி. அவ்வளவுதானா? உனக்கு கணவன் வேண்டாமா என்றார் அப்பா. ஏனோ மனசு நடுங்கியது. தனக்கு வரப்போகும் கணவர் ஹரிணிக்கு ரகோத்தமன் மாதிரி ஒரு நல்ல தந்தையாக இருக்க வேண்டும் என்று தன் மனதிற்குள் நினைத்து கொண்டாள். நீ அந்த பையன்கிட்ட பேசுறியாம்மா என்று கேட்டார் அப்பா. வேண்டாம்ப்பா என்றாள் காயத்ரி. அப்புறம் பேசலையேன்னு வருத்தப்படக்கூடாதுமா என்றார் அப்பா. பேசுனா என்னப்பா பேசுறது? ஹரிணிய உங்க குழந்த மாதிரி நல்லபடியா பார்த்துப்பீங்களான்னு கேட்கணும், அவ்வளவுதான்ப்பா. அவன் நிச்சயம் சரி என்றுதான் தலையாட்டுவான். நீ என் குழந்தைகளுக்கு நல்ல தாயா இருப்பாயா என்று கேட்பான். சரி என்று தலையாட்ட வேண்டும். அடுத்த வெள்ளிக்கிழமை வர்றாங்களாம், சின்னதா நமக்குள்ளேயே நிச்சயதார்த்தம் பண்ணிக்கலாம் என்றார் அப்பா. ஹரிணி கிட்ட இந்த கல்யாண விஷயத்தை பத்தி சொல்லிட்டியாமா என்று காயத்ரியின் அம்மா கேட்டாள். சொல்லிடுறம்மா, நாளைக்குள்ள சொல்லிடுறேன் என்றாள் காயத்ரி. இந்த படபடப்புக்குள் ரகோத்தமன் ஏன் வர வேண்டும், எதற்காக என்று யோசித்து கொண்டே ரகோத்தமனை நோக்கி நடந்தாள் காயத்ரி. எப்படி இருக்கீங்க? ரகோத்தமன் வார்த்தைகளை தேடி திணறினான். இன்னும் அந்த பளிங்கு முகம் அப்படியே இருந்தது. ஆச்சரியமாய் இருந்தது. அவனுக்கென்ன, என்னை போல இன்னொருத்தியை கல்யாணம் பண்ணியிருப்பான். ஏதாவது சொத்தில் பிரச்சனை இருக்கும், கையெழுத்து ஏதாவது தேவைப்பட்டிருக்கும், அதான் வந்திருப்பான் போல என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள் காயத்ரி.
ஹரிணி எப்படி இருக்கா என்று கேட்டான் ரகோத்தமன். உன்னை அதிகம் தேடுகிறாள் என்று சொன்னால் எனக்கு தான் தோல்வி. நல்லா இருக்கா. சரி, என்ன விஷயமா வந்தீங்க என்று படாரென்று கேட்டாள் காயத்ரி. பிறகு அப்படி கேட்டிருக்க கூடாதோ என்று தோன்றியது. ஆனால் அவன் பேசுவதை பார்த்தால் பாய வந்திருப்பது போல் தெரியவில்லை. வந்து எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல என்றான் ரகோத்தமன். உங்களுக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்டேன், யார் உங்களுக்கு சொன்னா? கேசவமூர்த்தி, என் ஃப்ரெண்டு தான், தற்செயலா போட்டோவை காட்டினா. ஓ, உங்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆனதில் ரொம்ப சந்தோஷம். ஆனா என்ன ஆனா? கேசவமூர்த்தி தான் காயத்ரிக்கு பார்த்திருக்கும் மாப்பிள்ளை. நம்ம பொண்ணு அவன் நல்லா பார்த்துப்பானா காயத்ரி என்று கேட்டான் ரகோத்தமன். ம், நல்லா பார்த்து பாருங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு என்றாள் காயத்ரி. இல்லை காயத்ரி, உங்க கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம பொண்ணு ஹரிணிய உங்க அப்பா அம்மா கிட்ட விடுறதா அவன் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான் என்றான் ரகோத்தமன். காயத்ரி அதிர்ந்து போனாள். இவன் நிஜமாத்தான் சொல்றானா என்று மனதிற்குள் ஒரே குழப்பம். நாம் இரண்டு பேர் இருந்தும் அவ அனாதையா ஆயிடக்கூடாது காயத்ரி. நீ கல்யாணம் பண்ணிக்கோ, எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனா நம்ம பொண்ணு ஹரிணி அனாதையாயிடக்கூடாது என்றான் ரகோத்தமன். காயத்ரியால் இதை நம்பவே முடியவில்லை. நான் பொய் சொல்லல காயத்ரி, தயவு செஞ்சு இதை நீ நம்ம குழந்தைக்காக நம்பித்தான் ஆகணும். நம்ம பொண்ணுக்காகவாவது வீணா விளையாடின நாக்குக்கு கடிவாளம் போட்டிருக்கலாம் காயத்ரி, தப்பு பண்ணிட்டோம் என்றான் ரகோத்தமன். எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் யோசிக்கணும் என்றாள் காயத்ரி. ரகோத்தமன் தனது ஃபோன் நம்பரை காயத்ரியிடம் கொடுத்துவிட்டு, இதுதான் என்னுடைய நம்பர், நீங்க யோசிச்சு நல்ல முடிவா எனக்கு சொல்லுங்க என்று சொல்லிவிட்டு கிளம்பினான். இவன் சொல்வதும் உண்மையா இருக்குமா? கல்யாணத்துக்கு பிறகு ஹரிணி உன் அம்மா அப்பாவிடமே இருக்கட்டும் என்று விட்டுவிட்டால் திரும்பவும் விவாகரத்து செய்ய முடியுமா என்ன? விவாகரத்து என்ன விளையாட்டு பொருளா என்று மனதிற்குள் குமுறினாள் காயத்ரி. வீட்டிற்கு சென்றதும் தன் மகள் ஹரிணியை நோக்கி ஓடினாள். எத்தனை போராட்டம் இவளுக்குள்! ரகு சொன்னது போல் இவளுக்காகவாவது நாம் நாக்குக்கு கடிவாளம் போட்டிருக்கலாம். ஹரிணி கையில் எதையோ மடக்கி வைத்து படுத்திருந்தாள். ஹரிணி என்று கூப்பிட்டதும் சட்டென்று தலையணை உறைக்குள் அதை மறைத்தாள். சட்டென்று பற்றி அதை இழுக்க ஹரிணியின் முதல் பிறந்த நாளில் ரகு, காயத்ரி, ஹரிணி மூவரும் எடுத்துக்கொண்ட போட்டோ அது. எவ்வளவு சந்தோஷமான ஹரிணியின் முகம். ஹரிணி கழுத்தை கட்டி கொண்டு அழுதாள். காயத்ரி ரகோத்தமனின் ஃபோன் நம்பரை நினைவுபடுத்தி கொண்டே சொன்னாள். அழாத ஹரிணி, அதுக்கு என்னம்மா, இதே மாதிரி ஒரு போட்டோவை நாளைக்கே எடுத்துடலாம் சரியா என்று காயத்ரி இனிமேல் தான் ரகோத்தமனுடன் எந்த ஒரு சண்டையும் இல்லாமல் தனது மகள் ஹரிணிக்காக ஒன்றாக வாழ வேண்டும் என்ற முடிவுடன் கூறினாள். ஹரிணி இதை கேட்டு சந்தோஷத்தில் சிரித்தபோது ரகுவின் நிழல் எங்கேயோ அவள் முகத்தில் படர்ந்தாற் போல் இருந்தது.
காயத்ரிக்கு அவங்க அப்பா தன்னோட மகளோட முதல் வாழ்க்கை சரியா அமையலன்னு அவளுக்கு இன்னொரு மன வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க பாக்குறாரு. காயத்ரியும் தன்னோட மகள் ஹரிணிக்காக இரண்டாவது கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்றாங்க. ஆனா இரண்டாவதா பார்த்த மாப்பிள்ளை கொஞ்ச நாள் மட்டும் ஹரிணியை வீட்டுல வச்சுக்கிட்டு பிறகு காயத்ரியோட அப்பா அம்மா கிட்டே விடுறதா முடிவு பண்ணியிருக்காரு. இரண்டாவதா பார்த்த மாப்பிள்ளை காயத்ரியின் முதல் கணவரோட நண்பர் தான். ஆனா அவரோட மனசுல இருக்கிற எண்ணத்தை காயத்ரியின் முதல் கணவர் தெரிஞ்சுக்கிட்டு காயத்ரி கிட்ட போய், நீங்க நல்லபடியா கல்யாணம் பண்ணிக்கோங்க, எனக்கு அதுல எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனா நம்ம ரெண்டு பேருமே உயிரோட இருக்கும்போது நம்ம குழந்தை அனாதையா இருக்கக்கூடாது. எனக்கு இன்னொரு வாழ்க்கை தேவையில்லை, எனக்கு என் பொண்ணு மட்டும் இருந்தா போதும், அதனால என் பொண்ணை என்கிட்டயே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு முதல் கணவர் ரகோத்தமன். காயத்ரி நடந்த சம்பவங்களெல்லாம் தீர்க்கமா யோசிச்ச பிறகு தன்னுடைய குழந்தைக்காக மனசை மாத்திக்கிட்டு ரகோத்தமனோடைய வாழறதுக்கு முடிவெடுக்கிறாங்க. என்னதான் வீட்டில் ஆயிரம் சண்டை சச்சரவு இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் தன்னோட குழந்தைங்களுக்காகவாவது பெற்றோர்கள் ஒற்றுமையாக வாழ்ந்தாகணுங்க. ரொம்பவே முடியாத பட்சத்தில் இதுக்கு மேலே வேற வழியே இல்லை, இவங்க கூட நம்ம சேர்ந்து வாழவே முடியாது அப்படின்ற பட்சத்தில் வேணா பிரிய முயற்சி பண்ணலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் கணவன் மனைவி ஒன்றா சேர்ந்து வாழ்கிறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்னங்க சொல்கிறீங்க? இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.